சின்ன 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 வயசா இருக்கும்போதே எஸ்ஐ ஆகணுங்கிறது ஒரு பெரிய கனவு, சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும். ஏன் அப்படி ஆகும்னா, ஒரு இன்ஸ்பிரேஷன் யாராச்சும் இருப்பாங்க இல்லையா? நாம இந்த ஒரு ஆள் ஆகணுங்கிறப்ப நம்மளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும். எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் உண்டு. எங்களுடைய ஊர்ல காரைக்கால், என்னுடைய சொந்த ஊர் காரைக்காலில் ஒரு எஸ்ஐ, அப்ப குணசேகரன் பேர், அப்ப எஸ்ஐ இருந்தார், எஸ்பிஐ ரிட்டையர் ஆயிட்டாரு. அந்த எஸ்ஐ வந்து ஒரு புல்லட்ல வருவார். அந்த ராஜ்தூத் புல்லட், அந்த காலத்து புல்லட் பார்த்துட்டு, இப்போ உள்ள புல்லட் மாதிரிலாம் கிடையாது. இப்போ புல்லட்லாம் லைட் வெயிட்டா இருக்கு. இந்த புல்லட் மாதிரி 3 பங்கு வெயிட் இருக்கும் அந்த புல்லட், அப்படி இருக்கும். அதுல ஒரு போலீஸ் எஸ்ஐ ஏறி உட்கார்ந்து, அது எஸ்ஐ தான் பெரும்பாலும் அந்த புல்லட்டை ஓட்டுவாங்க. அந்த புல்லட்டை ஓட்டிட்டு அவர் அந்த பாரதியார் ரோட்ல வர்றப்ப நான் பார்த்திருக்கேன். அவர் வர்றப்ப ஏன்னு தெரியாது, ஒரு பெரிய கான்வாய், ஒரு பெரிய மினிஸ்டர்லாம் வந்தா ஒரு கான்வாய் வந்ததுன்னா எல்லாரும் எப்படி ஒதுங்கி போவாங்க, அந்த மாதிரி எல்லாரும் ஒதுங்கி போயிடுவாங்க. அப்படியே அப்படி சிங்கிள் மேன் அப்படி ஒரு அப்படி ஒரு கர்ஜிக்கக்கூடிய சிங்கம் மாதிரி அப்படி போயிட்டு இருப்பாரு. அந்த புல்லட் சவுண்டுக்கும் அந்த மனுஷன் போறதுக்கும் அப்படி இருக்கும். ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் இருந்தது. நாமளும் சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும்டா, என்ன வேலை, இப்படி வாழ்ந்தா இப்படி ஒரு ப்ரொஃபஷன்ல நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருந்தது.